அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்சய திருதியை அப்படின்னு சொன்னால் முதல்ல நமக்கு செல்வ செழிப்பு, மகாலட்சுமி வழிபாடு, தங்கம் வாங்குறது இவையெல்லாம் தான் ஞாபகம் வரும். ஆனால் இந்த அட்சய திருதியை நாளில் பல்லியை பார்த்தோம் அப்படின்னா அந்த பல்லியானது ஏழு ஏழு ஜென்மத்து பாவத்தை போக்கும் அப்படின்னும், மேலும் இந்த பல்லியை நாம் இந்த நாளில் பார்க்கறதுக்கு மிகவும் ஒரு கா நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். அதாவது புராணங்கள் வழியாக சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே கண்டிப்பாக இன்றைக்கி நாம் கடைபிடிச்சிட்டு வரோம். அப்படி கடைபிடிக்கும் போது இதுவும் ஒரு தகவலாக சொல்லப்படுதுங்க. நமக்கு பிடித்த பீடையும் தரித்திரமும் கூட விலகக்கூடியதாக இந்த பள்ளி தரிசனம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி முழுமையாக என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்க ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன் வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம வீட்டு மூலை முடுக்குகளில் ஒளிந்திருக்கக்கூடிய இதை மட்டும் எப்பாடுபட்டாவது ஒரு முறை பார்த்தோம் அப்படின்னா போதும்னு சொல்கிறாங்க. அதாவது ஏழு ஏழு ஜென்மத்து பாவத்தையும் தீர்த்து விடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய வீடு வீட்டில் இங்கொன்றும் அங்கொன்றுமா உலாவி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜீவராசியான பள்ளி தாங்க. இந்த பள்ளியை நம்ம கண்ணில் பட்டது அப்படின்னாலே அது மிக பெரும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த ஜீவராசியை நாம் அட்சய திருதியை அன்னைக்கு இந்த பள்ளியை பார்த்து நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா அது மிக பெரும் ஒரு சுவாரஸ்யமான விஷயமா சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த அன்னைக்கு நாம் தங்கம் வாங்கினா செல்வம் சேரும், உப்பு வாங்கினா செல்வம் சேரும், வெள்ளி வாங்கலாம், புதுமையான ஆடைகள் வாங்கலாம், மற்றவங்களுக்கு தானமாக பொருட்களை கொடுக்கலாம், அன்னதானம் கொடுக்கலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவோம். ஆனால் இந்த பள்ளியினுடைய தரிசனம் அப்படிங்கிறது புதுசாக இருக்கேன்னு நிறைய பேர் யோசிக்கலாம். ஆனால் புராணங்கள் வழியாகவும் இதை பற்றிய நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. அப்படி பள்ளிக்கும் அட்சய திருதியைக்கும் என்ன சம்பந்தம் இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கு சுவாரஸ்யமான ஒரு தகவல் சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சித்திரை மாத வளர்பிறை திதியை தான் அட்சய திருதியா நாம் கொண்டாடி வரோங்க. இந்த அட்சய திருதியை நாளில் மட்டும் நாம் இந்த பள்ளிகள் யார் கண்ணுக்கும் படாமல் ஒளிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வாஸ்து பகவான் கட்டளையிட்டு உள்ளதாகவும் சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுதுங்க. வாஸ்து பகவானுடைய கட்டளைக்கு இணங்க எல்லா பள்ளிகளும் இன்று கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்குமா. அதாவது மற்ற நாட்களில் சாதாரணமாக நம்மளுடைய கண்ணுக்கு படக்கூடிய இந்த பள்ளிகள் இந்த அட்சய திருதியை அன்னைக்கு மட்டும் நம்மளுடைய கண்ணுக்கு தென்படாதான். அதனால நம்ம வீட்டில் இருக்கிறவங்க இந்த பள்ளியை இன்றைய தினம் மட்டும் காண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இவை எல்லாவற்றையும் தாண்டி நம்மளுடைய கண்களில் அந்த பள்ளி நாம் பார்த்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு ஏழேழு ஜென்மத்து பாவமும் நம்மளை பிடித்த பீடையும் தரித்திரமும் விலகும் என்று சொல்கிறாங்கங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம். பள்ளியை நம்மளுடைய கண்களுக்கு காட்ட வேண்டும் என்று அந்த வாஸ்து பகவானை மனதார நாம் வேண்டிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நாம் செய்த பாவத்திற்கான தண்டனையை குறைய வேண்டும் அப்படின்னும் இறைவனை மனதார வேண்டிக் கொண்டு நாம் இந்த நாளில் பள்ளியை தரிசனம் செய்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது மிக பெரும் நன்மையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதோடு அந்த பள்ளியை கண்டவுடன் தலை வணங்கி நாம் ஒரு நமஸ்காரம் செய்து வைப்பது மிகவும் நல்லது. அதுவே போதுமா. நம்முடைய வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்க, நம்மை பிடித்த பீடை விலக இது ஒரு அற்புதமான சுலபமான தகவலை தான் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இது மிக பெரும் ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. பொதுவாகவே இவையெல்லாம் நாம் ஏன் நம்பிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம பெரியவர்கள் கடைபிடித்த விஷயங்களை தான் நாம் இந்த காலகட்டத்திலையும் கடைபிடித்து வந்துட்டுருக்கோம். ஆன்மீக அன்பர்கள் என்ன சொல்ல ப சொல்கிறாங்க அப்படின்னா, இது போன்ற விஷயங்கள்லாம் நாம் கடைபிடித்து வந்தால், இது பெரிய விஷயமா சின்ன விஷயமாலாம் பார்க்காம இது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம கடைபிடித்து வந்தாலே நமக்கு மிகவும் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக அட்சய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. தங்கம் மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நாம் என்ன வாங்குறோமோ அது இருமடங்காக பெருகும் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. இந்த அட்சய திருதியை அப்படிங்கிறது சூரிய பகவான் தனது உச்சராசியான மேஷ ராசியிலும் சந்திரன் உச்சராசியான ரிஷபத்திலும் அமர்ந்திருக்கக்கூடிய நாள் என்று சொல்லலாங்க. அட்சய திருதியை நாள் இந்த வருடமான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே பத்தாம் தேதி வந்திருக்கு, வெள்ளிக்கிழமை அன்று வந்திருக்கு. இந்த இந்த நாளின் காலையில் நான்கு பதினேழு மணிக்கு தொடங்கி மே பதினொன்றாம் தேதி இரண்டு ஐம்பது மணி வரைக்கும் இருக்குது இந்த அட்சய திருதியை. இந்த நாளில் தங்கம் வாங்குவதை தவிர்த்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பள்ளியை பார்த்தா பல்வேறு நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இதுதான் இந்த அட்சய திருதியில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்காங்க. குறிப்பிட்டு யார் கண்ணிலும் தென்படாமல் இருக்கக்கூடிய இந்த பள்ளியை பார்ப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த அட்சய திருதியானது சித்திரை மாத வளர்பிறையில கொண்டாடப்படுது. மற்ற நாட்களில் நம்ம வீடுகளில் பள்ளிகள் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த நாளில் நம்மளுக்கு பார்க்கறதுக்கு சிரமமாக இருக்கும் அப்படின்னு சில விஷயங்கள் சொல்கிறாங்க.
அதையெல்லாம் நாம் கடைபிடித்து பார்க்கும்போது தான் முழுமையான பலன்கள் தெரியும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த நாளில் மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னா, பள்ளிக்கும் அட்சய திருதியைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாளுடைய சிறப்பை நாம எடுத்துரைக்கிறாங்க. இந்த அட்சய திருதியுடைய சிறப்பை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். பகவான் பரசுராமர் அவதரித்த நாள் இந்த அட்சய திருதியை. கங்கை நதி பூமியை தொட்ட நாள், திரேதாயுகம் ஆரம்பமான நாள், குசேலர் கிருஷ்ண பகவானை சந்தித்த நாள், வியாசர் மகாபாரதம் எழுத ஆரம்பித்த நாள், பாண்டவர்கள் சூரியனிடமிருந்து அட்சய பாத்திரம் பெற்ற நாள், ஆதிசங்கரர் கனகதாரா சோஸ்திரம் இயற்றிய நாள், குபேரன் இழந்த செல்வங்களை மீட்ட நாள், அன்னபூரணி தேவி அவதரித்த நாள். இந்த நாள்ல தான தர்மங்கள் அளவின்றி குறைவின்றி இல்லா நாம் கொடுப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. வாஸ்து பகவானுடைய கட்டளைக்கு இணங்க எல்லா பள்ளிகளும் இன்னைக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல போய் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குறிப்பிட்டு இதனால நம்ம வீட்டில் இருக்கிறவங்க இந்த பள்ளியை இந்த நாளில் பார்த்தோம் அப்படின்னா மிகவும் நல்லது அப்படின்னு பார்த்தோம். இது குறிப்பாக ஏழு ஏழு ஜென்மத்து பாவமும் நம்மளை பிடித்த தரித்திரமும் விலகும் என்று சொல்றதால இதையெல்லாம் நம்ம கடைபிடிக்கிறது மிகவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நாம் மேலும் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது அட்சய திருதியை அப்படிங்கிறது இந்த வருடம் இப்போது நிறைய நேரத்துக்கு இருக்கிறதால நாம் தங்கம் வாங்கினாலும் சரி வாங்கலை அப்படின்னாலும் சரி நம்மளால் முடிந்த அளவுக்கு யாருக்காவது ஒரு உணவு வாங்கி கொடுக்கிறது, அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்வது, இவையெல்லாம் செய்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால் இந்த அட்சய திருதியை நாளில் நாம் இது போல் செய்வது மிகவும் நல்லது. இந்த நாளில் பொதுவாகவே திருமாலை நெல் அரிசியோடு வணங்கியும் உண்ணா நோன்பு இருந்தும் வழிபாடு செய்வாங்க. கங்கை நதியில நீராடுவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுது. காசியில அன்னபூரணி தாயிடமிருந்து சிவபெருமான் தமது பிச்சை பாத்திரம் நிரம்பும் அளவு உணவை பெற்றதும் இந்த அட்சய திருதியை நாளில் தான். அது மட்டும் இல்லாமல் பாஞ்சாலியினுடைய மானம் காக்க கண்ணன் அட்சய என்ற கூறி பாஞ்சாலியினுடைய ஆடையை வளர செய்ததும் இந்த திருதியை நாளில் தான். மேலும் மக்கள் இந்த நாளில் உண்ணா நோன்பும் பூசைகளும் கடைபிடிப்பாங்க. விசிறி, அரிசி, உப்பு, நெய், சர்க்கரை, காய்கறிகள், புளி, பழம், துணிகள் ஆகியவற்றை கொடையாக கொடுக்கலாம். இந்த நாளில் திருமாலை வணங்குவது நல்லதுங்க. தீப வழிபாடு செய்யும் போது சிலையின் மீது அல்லது அருகில் துளசி தீர்த்தம் தெளிக்கப்படுவது மிகவும் சிறப்பானதுங்க. இப்படியாக இந்த அட்சய திருதியை அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. அதனால நீங்களும் இந்த வருடத்தை தவற விட்டிருந்தா கூட பரவாயில்ல, இனி வரக்கூடிய இந்த அட்சய திருதியை நாளில் இப்படி பள்ளியினுடைய தரிசனம் பார்க்குமாறு நீங்க வணங்குங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பிற்கு பஞ்சம் இருக்காது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அட்சய திருதியை நாளில் நம்ம ஏன் பள்ளியை பார்த்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.